ஜெய்ஹிந்த்.
எத்திடலாமாக்கா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைனா போகுது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. <laughs> எப்படி
இது ஒன்றரை அடி பிள்ளை.
இது ஒன்றரை அடி பிள்ளையாராங்க. இது வெயிட் சூப்பரா இருக்கு.
இது நல்லா பெயிண்ட் அடிச்சா சூப்பராக இருக்கும்.
பெயிண்ட் வச்சா நல்லா இருக்கும். ம் சரி. ஆ சூப்பராக இருக்குது. மறக்காம உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் போடுங்க. இது ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. அது அக்காண்ட இருக்கு பாருங்க. இது ஒரு கலரு. இதுவும் நல்லா இருக்கு, சூப்பரா. பின்னாடி பத்து விஷயம் பின்னாடி அதுக்கு கூட சொகுசு கேக்குது. ஏய் ஏய் விநாயகர் இல்ல கோழி.
ஆ சரி, ஓகே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சுதந்திர தினமா, அதனால வந்து எல்லாம் கொடி ஏத்துங்க அப்படின்னு சொல்றா ஸ்ரீவாணி பாப்பா. என்னண்ணா ஆஹ் கோழிக்கு போய் கொடி ஏத்த போறாளாம். ஆஹ் ஒன்னு ரெண்டு மூணு தினம் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்ச நாள். எல்லாருக்கும் வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த ட்ரெஸ் தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஜனவரி இருபத்தி ஆறு வந்து அவருடைய பர்த்டே. ம் சரி, ஜனவரி இருபத்தி ஆறு வந்து அவரோட பர்த்டே. அது என்ன நாள்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால வந்து இன்னைக்கு வந்து நாம வந்து ஒரு குட்டி இடம்னு சொல்லலாம், ஒரு ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்லலாம். குட்டியா ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போக போறோம். அது எங்கன்னு பாருங்களா, போயிட்டே இருக்கும், நீங்க பாருங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அவருக்கு பர்த்டே வரப்போகுது. இந்த மாசம் பர்த்டே வரப்போகுது. பர்த்டே தானே, வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
வீடியோவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அவர் பர்த்டே, அதனால வந்து அவர் வந்து எப்படி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் தான் இன்னைக்கு நம்ம போறோம்.
அப்புறம் வந்து லைக் போட்டு பாருங்க. எல்லாரும் லைக் போடாம பாராதீங்க.
அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆ பெல் பட்டனும் அழுத்திட்டு பாருங்க.
அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம லட்டுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பொட்டு அழகா வச்சேங்க. ஒன் டூ த்ரீன்னு மூணு பொட்டும் வச்சேன். ஒரு பொட்டு எடுத்துட்டா இருந்தாலும் அவகிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா அவ அதையே பிடிச்சிக்குவா. என்னண்ணா ஏ தங்க புள்ள. சரி போலாமா?
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த்.
போலாமா? ஆ பாட்டு பாடுனா வந்தே மாத. அப்ப நீ என்ன பாட்டு பாடுவ? பாடு.
வந்தே
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது தேகின், அந்த பாட்டு பாடு. அங்க பார்த்து சொன்னோம் வந்தே மாதரம்.
அப்புறம் லலிதா லலிதா போகும்போது என்னுடைய ஸ்கூல் காமிச்சிட்டு போ.
கொடி காட்டி சொல்லு. ஆ என்ன நானா?
நான் பச்சை ஸ்கூலு, அங்க எல்லாரும் கொடி ஏற்றின்னு இருப்பாங்க, அது காமிச்சிட்டு போ.
ஆ கண்டிப்பா காட்டுறேன். ஆ கண் காட்டுறேன் காட்டுறேன் கண்டிப்பா.
ஓகேவா?
போகும்போது ஸ்கூலை காமிச்சிட்டு போறேன். சரி வாங்க சீக்கிரம் கிளம்பலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஆ வாண்ணா நான் போலாம். ஆ வா போலாம் வா போலாம் வா பாய். நம்ம போற வழியில வந்து நம்ம அண்ணனை பார்த்துருக்கேன். அண்ணனா ரூபன் அண்ணனை பார்த்துருக்கேன். அவர் கொடி கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால ஸ்ரீவாணி பாப்பா கொடுக்க போறான். இந்த நான் மாமா குத்துருந்தேன். நான் வெக்கப்படுறான்.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
மாட்டியா? நீ இதை கொடுத்தா நான் வாங்கிப்பேன்.
அந்த கை கட்ட, அந்த கை கட்ட சொல்றேன்.
அந்த கை கேட்ட
இந்த கொடி வேணாம், இது இது நீ வச்சுக்கோ. இது நீ இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
இது இது கொடு, இது கொடு, இது கொடு, இது கொடு,
இந்தா இந்தா இது வச்சுக்கோ. இது இந்த இது மாமா குத்துரு.
இது கொடு, ஸ்ரீவாணி கொடு.
குத்துட்டா. அந்த பின்னு குத்துரு.
சாக்லேட் இல்லையா?
இந்தா சாக்லேட் என் பர்த்டே குடுக்குற மாமான்னு சொல்ல. மாமா பர்த்டேக்கு வருவார்ல, அங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, போட்டோ பாரு. சரி கொடு. எப்படி குத்துறது?
ஓகேவா?
குத்துட்டா நீ குத்துறியா? அது
இப்போ நல்லா பேர் சொல்ற, ரூபனான பேரை நல்லா சொல்ற. அவர் எதிர்க்க பேச மாட்டேன்றா, அண்ணன் எதிர்க்க. ஆனா அவர் இல்லாதப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா போதும், உடனே போன் எடுத்து மாமா கூட இல்ல பேரு முஞ்சா மாமா இல்லைன்னா பேரு மாமா பேர்லாம் நானா இப்ப வெக்க போடுறா.
ஏன் பேர் சொல்ல வெக்கம் வந்துச்சு.
கல்யாணம் ஆகாத இருந்துச்சு நல்லா பேசியிருந்தா, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல அதனால பேச மாட்டேறா.
அப்படியே ஸ்ரீவாணி
ஆமா மாமி வேணுமா?
பாத்தியா?
மாமி தான் வேணும்.
நான் அப்ப நான் வேணாவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஸ்ரீவாணி பாப்பா வந்துட்டோம். இப்போ போயிட்டு இருக்கோம் நாங்க. செம்ம காத்துங்க, காத்து என்னது நானா காத்துல துணியெல்லாம் புடவை கிடவெல்லாம் பறக்குது. ஆமா நானா ஸ்ரீவாணி ரொம்ப சந்தோஷம். என்ன நானா பாத்துனுக்குற? மாடு ஹாய் மாடா, மாடுக்கு ஹாய் மாடா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைனா போகுது பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரிட்டு லைனா போயின்னு இருக்கு. இங்க வந்து ஃபுல்லா ஆடு மாடு கோழி அந்த மாதிரி நிறைய.
அக்கா அக்கா போய்க்கிறாங்க.
என்னது நானா ஸ்ரீவாணி பாப்பா என்னதுமா? இங்க பாரு, அம்மா அக்கா போயிட்டாளா? எங்க போய்க்கிற அக்கா?
அது தண்ணி பாருமா,
ம் தண்ணி தண்ணி
லைனா போய் பாரு.
ஆஹ் ரெக்கைய பறக்குது. நானும் நல்லா கட்டணுமலே. <laughs> எப்படி கத்துது? ஓ ஓ ஓ ஓ கத்துதா? என்ன பண்ணலாம்? நான் என்ன பண்ணலாம்?
அச்சில்லாமா நாய? அச்சில்லாமா? எப்படி அடிக்கலாம்? ஆ அப்படி அடிக்கலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தோம். நல்லா மரம் சுற்றி மரம், நல்லா காத்தாவும் இருக்கு. இப்படியே பத்துன்னு தூங்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. இந்த ஆடு வந்து இது பிளாஸ்டிக் பூன்றதுனால விட்டுக்குது. இதே இது வந்து ஒரிஜினல் பூவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பின்னாடி பத்து விஷயம் பின்னாடி அதுக்கு கூட சொகுசு கேக்குது. சொகுசு கேக்குதா உனக்கு? சொகுசு ஆ சாஞ்சின்னு உக்காடுறதுக்கு. ஏன் இது மேல பெயிண்ட் தடவி வச்சுக்கிறீங்க நம்ம ஆடுனா?
இல்ல சும்மா
சும்மாவா? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பாருங்க, இங்க பாருங்க வந்திருக்கோம். இங்க வந்து வாத்து வந்து அழுவத்துல உக்காந்துன்னு இருக்கு பாருங்க. முட்டை பாருங்க, முட்டை எப்படி வச்சுன்னு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க முட்டை வச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்தோம், வாத்து ஆடு கோழி எல்லாம் பார்த்தோம். நான் இப்போ எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுரேஷ் அண்ணா இருக்காரு இல்லைங்களா, சுரேஷ் அண்ணா மேஸ்திரி சுரேஷ் அண்ணா இருக்காருல்ல, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அங்க வந்து என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளையார் தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம சிஸ்டர் அவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அங்க ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய். பிள்ளையார் ரெடி எல்லாம் ஆயிடுச்சாக்கா? பண்ணி முடிச்சிட்டீங்களா?
என்னது
பிள்ளையார் எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் முடிஞ்சிச்சா? இது எப்படி நீங்களே பண்ணுவீங்களாக்கா?
இப்போ அடிக்கிறேன் பாரு.
எவ்வளோ நாளா பண்ணிட்டு இருக்கீங்க இது?
எங்க வீட்டுக்கார் போனதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷமா பண்ணியிருக்காரு.
அஞ்சு வருஷமா பண்ணின்னு இருக்காரா அண்ணன்?
அஞ்சு வருஷம். ஆமாம்,
சரி சரி. அது கத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை இது.
தெரியாது தான் இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு எனக்கு.
அண்ணன்
இது கற்றுக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சு நான் கற்றுக்கிறதுக்கு.
நீங்க கத்துக்கிறதுக்கே வா. ஆ ஆ சாமி சாமி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து முன்னாடி முகம். இப்போ அஞ்சு வருஷமா தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இது?
ம் அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து தான் விற்றுந்தாரு.
ம் வாங்கினது. அண்ணன் எவ்வளோ நாளா வித்துட்டு இருக்காரு இது?
அவருக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து விற்றுன்னு இருக்காரு.
பாருப்பா, நான் ஒரு பத்து வருஷம் வித்துன்னு இருந்திருப்பாரா?
நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகுறது முன்னாடிலாம் வித்துன்னு இருந்துக்கிறாரு.
ஆ எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே விற்றுன்னு இருக்காரு.
ஆ
அங்கே
நம்ம ஊர் உள்ளேயே எடுத்துன்னு வருவாங்க. நம்ம ஊர் உள்ளேயே வந்து அண்ணன் எடுத்துன்னு வருவாங்க. நான் அது எடுத்துட்டு வரப்போ அன்னைக்கே வீ வீடியோ போடுறேன் பாருங்க. ஏன்னா அன்னைக்கு நம்ம சாமியெல்லாம் கும்பிடுவோம் இல்லைங்களா? எவ்வளோக்கா இது ஒரு பிள்ளையாரு?
இது அறுபது ரூபாய்.
அறுபது ரூபா. பெருசாலாம் பண்ண மாட்டீங்களா? இதே தானா?
பெருசெல்லாம் உள்ள இருக்குது, அங்கே இருக்குது, பெயிண்ட் அடிக்காது. இது வேணா பெயிண்ட் அடிக்காது, அச்சு வச்சுக்கிறாரு.
பெயிண்ட் அடிக்காத இருக்கா?
ஆனால் பெயிண்ட் அடிக்கல.
சரி.
அது நாலு கிட்ட நெருங்கும் போது அடிப்போம்.
ஓ அவ்வளோதான். அந்த ரெண்டுத்துலேயும் வந்து களிமண் போட்டாங்க. போட்டுட்டு இப்போ சுத்திரி போட போகிறாங்க போல இருக்குது. இப்போ கீழே கீழே போடுறாங்க. அது மூணு நாளாக கீழே, அது கீழே போடுறாங்க.
அம்மா மாடு கட்டினியா?
இங்கே வந்து மாடு ஆடு கோழி எல்லாமே வளர்க்குறாங்களா, அதனால சுத்தீரி ஃபுல்லாகவே ஆடு மாடு கோழியாக தான் இருக்கும். இப்போ இவங்களே ஆடு ஓட்டின்னு போயிடுவாங்க. டைம் ஆயிடுச்சு. அதனால பாருங்க ரெடி ஆயிட்டு இப்போ இது ரெடி, இது முடிச்சுட்டு ஆடு ஓட்டின்னு போகணும். ஆ கோழியா கோழி அப்போ கூட சுரேஷ் மாமா ஒரு கோழி பிடிச்சின்னு வந்து தரமாட்டாரு. அத்தை கிட்ட கேளு, அத்தை கிட்ட கேளுங்க, கேளு அத்தை கிட்ட கோழி.
கூச்சின்னு போயிட்டு ஒரு கோழியா
ஆ இல்லாமா? ம் சரி. வா சூப்பராக இருக்குது. எப்படிப்பா காட்டுப்பா. ம் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது பெயிண்டிங் எப்படிக்கா நீங்களே பண்றீங்களா?
புள்ளியாரா அடிக்கிறேன்னா பெயிண்டிங் நான் தான் படிக்கிறேன்.
பெயிண்ட் பாருப்பா, பெயிண்டிங்கே இவங்க தான் அடிக்கிறாங்க. மூணு இருக்குதாங்க. எத்தனை மூணு கை காட்டுங்க. கை காட்டு, கை காட்டு. மூணு சாமிக்கு தான், மூணு சாமிக்கு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கீரை பிள்ளையாரு நம்ம கண்ணு எதிர்க்க இப்பதான் போட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே பிள்ளையார் செஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம வந்து அது வந்து அவங்க போட்டதுனால எடுக்க முடியல. இது எடுக்கலாம், ஏன்னா காஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி பிள்ளையார் மட்டும் இல்ல, இங்க வந்து டிசைனாவும் இருக்கு. அப்படியே இங்க பாருங்க, நான் பாக்குற காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எலி மேல உட்காந்துட்டு இருக்காரு விநாயகர். இங்க பாருங்க, எலி மேல உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா இருக்கு. இதுவும் சூப்பரா பண்ணிருக்காங்க. அது அக்கா கையில இருக்கிறதும் சூப்பரா இருக்கு. வந்து ஃபுல்லா கிரீட மாதிரி பின்னாடி இல்லக்கா, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி இது பெயிண்டிங்க்கா கொடுக்கணும்.
பெயிண்ட் கொடுக்கணும்.
இது இன்னும் கிட்டத்துல கொடுப்பீங்களா? இன்னும் கிட்டத்துல கொடுப்பாங்க.
ஆமாம், கிட்டத்தில் தான் கொடுப்போம்.
ஆஹ் அதுக்கா இது இருநானா இருநானா
அதுவும் தான். அது அது வெயிட் அதிகமாக இருக்கும்பா.
ஓ, அது வெயிட் அதிகமா இருக்குமா?
ஒன்றரை அடி பிள்ளையார்.
இது ஒன்றரை அடி பிள்ளையாராங்க. இது வெயிட் அதிகமா இருக்காங்க. ஆஹ் அவங்க சொல்ற மாதிரி வெயிட் அதிகமா தான் இருக்கு. இதுவும் பெயிண்டிங் இல்லக்கா.
ம்
இதெல்லாம் வந்து இப்போ பிள்ளையார இப்போ அடிச்சு வச்சா வந்து அந்த பெயிண்டிங் போயிடும்ட்டு நெருக்கத்துல அடிச்சா அப்பதான் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், நம்ம வாங்குறதுக்கும் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால ஒரு பிள்ளையாரு சூப்பரா இருக்கு.
இது நல்லா பெயிண்ட் அடிச்சா சூப்பராக இருக்கும்.
பெயிண்ட் வச்சா நல்லா இருக்கும். இது ரேட் என்ன?
அறுபது ரூபா.
இது அறுபது ரூபாய். இப்போ யாருன்னா மொத்தமா கேட்டா ஆர்டர் கேட்டா கொடுப்பீங்களா?
ஆ
அந்த மாதிரி கூட கொடுப்பாங்களாம். கண்டிப்பா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. வேணும்னா சொல்லுங்க, அவங்க கான்டாக்ட் நம்பர் போறேன்னா மறக்காம சேஃப்டியா தான் அனுப்புவாங்க. சரி வாங்க, நம்ம போய் பெயிண்ட் அடிச்ச பிள்ளையார பார்க்கலாம் வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுள்ள இருந்து பாருங்க ஆடு பாருங்க, ஆடு குட்டி ஆடு இருந்தா எல்லாம் வந்து அவங்க ஃபேமிலின்றதுனால குட்டி ஆடு. ஆ ஸ்ரீவாணி பா குட்டியா? ஆ போ. இங்கதான் வந்து கலர் அடிச்சு வச்சிருக்காங்க. சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். எத்துடலாமாக்கா?
ம்
எல்லாம் சூப்பராக இருக்கு. இது அதோட பெருசாக்கா இது?
அது பெரிய
ம், இதெல்லாம் பெருசு. வேணாம், எடுக்கக்கூடாது.
வீந்து போடாது.
சரி, எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது.
ஒட்டாது அக்கா, எடுத்தா கூட ஒட்டாது.
ம், கீழே விட்டாங்கன்னா அது பயம். இருந்தாண்ணா இருந்தாண்ணா இருந்தாண்ணா. பாருங்க, ஃபுல்லாக கலர் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. இது வந்து ஒரு கலரு பாருங்க. மறக்காம உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் போடுங்க.
அது ஒரு கலர்.
இது ஒரு கலரு. வாங்கக்கா, நீங்களே எடுத்து காட்டுங்கக்கா, அப்படியே சொல்லுங்க. போ நீ போ. என்ன பெயிண்ட்டு?
தெரியாதுப்பா.
வாட்டர் பெயிண்டா நார்மல் பெயிண்டா?
இது வாட்டர் பெயிண்ட் எல்லாமே, மொத்தமே வாட்டர் பெயிண்ட் தான் எல்லாமே.
மொத்தமே வாட்டர் பெயிண்டா.
மொத்தமே வாட்டர் பெயிண்ட் தான்.
எத்தனை கலருக்கா இருக்கு?
அது எடுக்க ஒரு ஒன்று
இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. இது க்ரீன் கலர், இதுவும் நல்லா இருக்கு.
மொத்தமா தாமரைப்பூ
தாமரைப்பூ
தாமரைப்பூ அடியில் இருக்கு வேற கலருங்கெல்லாம்.
எடுத்து காட்டுங்க. அதில் ஒன்று ஃபுல்லாமே எல்லாமே கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்கு. அப்புறம் இது பாருங்க, இந்த கலர் அது அக்காண்ட இருக்கு பாருங்க, அது ஒரு கலரு. அது வந்து yellow colour, yellow colour கலந்து ஆ நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இது yellow colour, yellow colour,
இது மே ஓ இது ஒரு கலர் இருக்கு.
இது ஒரு கலர், இது ஒரு கலரு.
இதுவும் நல்லா இருக்கு, பிங்க் கலரு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கா ஒண்டி பெயிண்ட் அடிக்கல, சுரேஷ் அண்ணா அவங்க பொண்ணுங்களாம் இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க, அவங்களும் பெயிண்ட் அடிக்க. நீ எடுக்கக்கூடாது. இது ஒரு கலரு, இதுவும் நல்லா இருக்கு, சூப்பராக. மறக்காம உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. நான் உங்க கான்டாக்ட் நம்பர் போடுறேன், கொரியர் கூட உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க, சேஃப்டியாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிள்ளையார் செஞ்சதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அது பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. ஆனால் பெயிண்டிங் அடிக்கிறத ஒண்டி நம்மளால இப்போ பார்க்க முடியல, ஏன்னா வந்து அவங்களுக்கும் வே வீட்டில் வேலை இருக்கு இல்லைங்களா. அதனால இதை ஒண்டி பார்த்தோம். அப்புறம் இந்த கோழி எல்லாத்தையும் பார்த்தோம், கோழி வாத்து, கோழி வாத்து ஆடு மாடு எல்லாம் பார்த்தோம். சரி, அவ்வளோதான் கிளம்பியாச்சு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வானாவா? ஆ சரி போவானாமா, இங்கே இருக்கணுமா வாத்துக்குடி. அப்புறம் பாருங்க, இது வந்து எத்தனை அடிக்கா சொன்னீங்க?
ஒரு அடி, ஒரு அடி, இது முக்கால் அடி, ஓ அங்க ஒன்றரை அடி இருக்கு உள்ள.
ஆ ஒன்றரை ஒன்றரை அடி, ஒரு அடி, முக்காடி, அந்த மாதிரி மூணுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்க, மறக்காம உங்க கான்டாக்ட் நம்பரும் போடுறேன். எங்களுக்கும் வந்து பிள்ளையார் இங்கே தான் வாங்கணும், ஏன்னா வந்து அண்ணன் ஊர் உள்ள விற்றுட்டு வருவாங்க. அதனால அந்த டைம் நம்ம சாமி கும்பிட்றப்ப தான் வாங்கணும். உங்களுக்கு யாருக்குன்னா ஆர்டர் பல்காக வேணும்னா சொல்லுங்க, அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க உங்களுக்கு.
மொத்த பிட்டுங்க போடுவாங்க எங்க ஆளுங்க. எப்படி கியூல நிக்கிறாங்க பாரு, எத்தனை பேரு.
போலாமா நானா? கீரைலாம் உடச்சி எடுத்துட்டு போறேங்க, நாளைக்கு சாமி கும்பிடணும் இல்லைங்களா, அதனால கீரை வேணும்ன்ட்டு கீரை இன்னைக்கே உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். என்ன போலாமா நானா? ம் சரி. இந்த வெள்ளை எருக்கம் பூ இருக்கு இல்லைங்களா, இது வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. இன்னொரு கலர் தான் கிடைக்கும். இன்னொரு கலர் இந்த கத்திரி கலர்ல தான் கிடைக்கும். ஆனா அப்பா பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் எங்கன்னா போய் இந்த வெள்ளை எருக்கம் பூ தான் எடுத்துட்டு வருவாரு. அப்பா என்ன சொல்றாருன்னா, இதை சுத்தி வந்தா இந்த மத்த இந்த செடியை சுத்தி வந்தா விநாயகரே சுத்தி வந்த மாதிரியா, அதனால நம்ம சுத்தி வந்துடலாம் வாங்க. சரி பாப்பா வா, சுத்தி வந்துடலாம் வா.
வா.
கூட முருகருக்கு கூட எடுத்துட்டு போறியாம்மா?
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ஆ சுத்தி வந்தாச்சு. மறக்காம உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஓகே பாய், வாங்க போலாம். ஆ ஸ்ரீவாணி பாப்பா ரொம்ப ஜாலியா இருக்கா. இந்த மாதிரி வரணும்னா ஸ்ரீவாணிக்கு ஹாப்பி. எப்பா செம்ம டயர்டுப்பா. ஆமா ஒண்ணுமே பண்ணல. அம்மாவா. ம்.